Banu is quite active in spite of her being old. Banu வயதானவளாக இருந்தாலும் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கிறாள். In spite of his being rich, he is stingy. அவன் பணக்காரனாக இருந்த போதிலும் கஞ்சனாக இருக்கிறான். He played well in spite of his tiredness. அவன் சோர்வாக இருந்தாலும் நன்றாக விளையாடினான். In spite of her being angry, she is quiet. அவள் கோபமாக இருந்தாலும் அமைதியாக இருக்கிறாள். He missed the bus in spite of running fast. அவன் வேகமாக ஓடி இருந்தாலும் பேருந்தை தவறவிட்டான். She looked lovely in spite of her strange apparel. அவளுடைய ஆடைகள் விசித்திரமாக இருந்த போதிலும் அவள் அழகாக இருந்தாள். In spite of completing his master's degree, he could not get a good job. முதுகலை பட்டப்படிப்பை முடித்திருந்தாலும் அவருக்கு நல்ல வேலை கிடைக்கவில்லை. In spite of having a headache, I enjoyed the film. தலைவலி இருந்த போதிலும் நான் திரைப்படத்தை ரசித்தேன். In spite of wearing a raincoat, he fully drenched in rain. அவன் மழைக்கோட்டு அணிந்திருந்தாலும் மழையில் முழுவதுமாக நனைந்து விட்டான். In spite of இருந்தாலும், இருந்த போதிலும். தோ, ஆல்தோ, ஈவன் தோ இந்த வேர்ட்ஸ் இந்த இடத்துல யூஸ் பண்ணலாம். In spite of the heavy rain, we all went out. அதிக மழை இருந்த போதிலும் நாங்கள் அனைவரும் வெளியே சென்றோம். Planes are landing in spite of the fog. Fog அப்படிங்கிறது பனிமூட்டம். பனிமூட்டம் இருந்தாலும் விமானங்கள் தரையிறங்குகின்றன. Kala is very cheerful in spite of her poverty. Kala வறுமையில் இருந்தாலும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறாள். இதே சென்டென்ஸை தோ வச்சும் யூஸ் பண்ணலாம். Though Kala is poor, she is very cheerful. Kala ஏழையாக இருந்தாலும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறாள். ஒரே மீனிங் தான். பாவர்ட்டி அப்படிங்கிற வேர்டு புவரா மாறும். புவர் ஏழை, பாவர்ட்டி வறுமை அல்லது ஏழ்மை. They helped us in spite of all the difficulties. எல்லா சிரமங்களும் இருந்தாலும் அவர்கள் எங்களுக்கு உதவினார்கள். In spite of being much younger than the others, he won the race. அவன் மற்றவர்களை விட வயதில் மிகவும் குறைந்தவனாக இருந்தாலும் பந்தயத்தில் வெற்றி பெற்றான்.